அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு மோமினுக்கு வழங்குகின்ற சந்தர்ப்பங்களில் மிகப்பெரிய சந்தர்ப்பம் ரமதானை அடைவதும் அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வதும் தான். மற்ற மாதங்களில் செய்யப்படும் அமலை விட பல மடங்கு கூலிகளை அல்லாஹ் இந்த மாதத்தில் வாரி வழங்குகின்றான். நம் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட ஒரு சந்தர்ப்பத்தை தருகின்றான். ஒரு நாள் நோன்பு நோற்றவரின் முகத்தை அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு எழுபது ஆண்டுகள் பயண தொலைவிற்கு அப்புறப்படுத்தி விடுவான். மற்ற நாட்களில் நாம் குர்ஆன் ஓதும்போது ஒரு எழுத்துக்கு பத்து மடங்கு நன்மை கிடைக்கும். இதுவே ரமதான் மாதத்தில் ஓதும்போது அதைவிட எழுபது மடங்கு, அதாவது ஒரு எழுத்துக்கு எழுநூறு நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பொதுவாக மற்ற நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு நற்செயலுக்கும் பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை கூலி கொடுப்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆனால் நோன்பை பொறுத்தவரை இது எனக்குரியது, இதற்கான கூலியை நானே கொடுப்பேன் என அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது இவ்வளவு கூலி என சரியாக சொல்லவில்லை. இதன் மூலம் இந்த மாதத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் கணக்கின்றி நமக்கு கூலி கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால் இந்த மாதத்தை அடைந்து அதை வீணாக்காமல் சரியாக பயன்படுத்தி கொள்ள நாம் அனைவரும் கட்டாயம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த முழு மாதமும் நமக்கு சரியாக அமைய வேண்டும். நாம் அதிகமாக அமல்கள் செய்ய வேண்டும். நம் அமல்கள் எல்லாம் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். நம் துவாக்கள் அனைத்தும் நிறைவேற வேண்டும். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் ரமதானுக்கு முன்பே கேட்கக்கூடிய ஒரு ரெண்டு துவாக்களை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த ரெண்டு துவாக்களுமே மிக முக்கிய துவாக்கள். இதை சரியாக ஓதி ரமதானை நாம் அடையும் போது நிச்சயம் நாம் நினைத்ததை விட பல மடங்கு கூலிகள் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு கொடுத்த அருட்கொடைகளில் இரண்டு, ஆரோக்கியம் மற்றும் ஓய்வு. இந்த இரு அருட்கொடைகளை பற்றியும் மறுமையில் விசாரிக்கப்படுவோம். அதனால இந்த இரண்டும் நம்மிடம் இருக்கும் போதே அதை சரியாக இறைவழியில் பயன்படுத்திட நாம் முயற்சி செய்ய வேண்டும். நாம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே நம்மால் அதிக அமல்களை செய்ய முடியும். ரமதானில் நோன்பு வைப்பதற்கும் கடமையான தொழுகைகளை தவிர்த்து சுன்னத் தொழுகைகள், தராவிக் தொழுகை, தஹஜுத் தொழுகை என இன்னும் அதிக நன்மைகளை பெற்றுத்தரும் இந்த மாதிரி உபரியான தொழுகைகள் தொழுவதற்கும் இரவில் கண் விழித்து தொழுவதற்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் என அத்தனை அமல்களை செய்யவும் நாம் ஆரோக்கியமாக இருப்பது அவசியம். அதனால் முதலில் நாம் கேட்க வேண்டியது நல்ல ஆரோக்கியமான உடல் வேண்டிதான். நம் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்மால் அதிகமான அமல்களையும் செய்ய முடியும். அதனால அதற்கு வேண்டி இந்த துவாவை முதலில் ஓதுங்க.
அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பஸரி, லா இலாஹ இல்லா அன்த. யா அல்லாஹ், எனது உடலில் நலனை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது செவிப்புலனில் நலனை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எனது பார்வையில் நலனை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை தந்து விடுவான், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் ஆரோக்கியமாக இருந்தும் அல்லாஹுவை நினைக்காமல், அவனுக்கு நன்றி செலுத்தாமல், அமல்களை செய்யாமல் அந்த ஆரோக்கியத்தை பலர் வீணாக்கி விடுவாங்க. நல்ல உடல் ஆரோக்கியம் இருந்தும் சிறு காரணங்களுக்காக நோன்பு வைக்காமல், எந்த அமலையும் செய்யாமல் ரமதான் மாதத்தை மட்டுமல்லாமல் தன் வாழ்நாள் முழுவதையும் வீணாக்கி விடுவாங்க. இதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. உடல் ஆரோக்கியம் இருந்தும் அல்லாஹுவை வணங்க அவனின் உதவி நிச்சயம் நமக்கு தேவை. அவனின் உதவி இல்லாமல் இந்த உலகில் ஒரு அணுவும் அசையாது. அதனால அவனை நினைப்பதற்கும் நாம் துவா செய்ய வேண்டும். அதற்கு வேண்டி கேட்க போறதுதான் ரெண்டாவது துவா. இந்த துவா ஓதி நிச்சயம் நம்மால் அதிக அமல்களை செய்ய முடியும். இந்த துவா என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் மேலும் மிக சிறந்த முறையில் உன்னை வணங்குவதற்கும் எனக்கு உதவி செய்வாயாக. இந்த இரண்டு துவாக்களுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் அதிகமாக ஓதி வந்த துவாக்கள். மிகவும் பலம் வாய்ந்த துவாக்கள். நம் வாழ்க்கையின் போக்கையே அடியோடு மாற்றிவிடும் துவாக்கள் இவை. இன்று முதல் இந்த துவாக்களை தினமும் ஓதுங்க. பொதுவாக எல்லா நாட்களிலும் ஓத வேண்டிய துவாக்கள் இவை. கண்டிப்பாக ஓதணும் இந்த துவாக்களை. நன்மைகளை அதிக பெற்று தரக்கூடிய ரமதான் மாதம் வர இருப்பதால் இந்த ரெண்டு துவாக்களை இன்று முதல் அதிகமான எண்ணிக்கையில் ஓதவும். குறைஞ்சது மூணு முறை ஓதுங்க. அதிகபட்சமாக எத்தனை முறை வேண்டுமெனாலும் ஓதலாம். தொழுகையின் சஜிதால, அத்தையாத் இருப்புல, தொழுகை முடிந்து இந்த மாதிரி நேரங்களில் இந்த துவாக்களை நீங்கள் ஓதலாம். அப்படி டைம் இல்லைன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்கள்ல, அந்த மாதிரி டைமில் கூட இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த துவாவை ஓதி நீங்கள் தூங்கலாம். ஒரு நாளில் நீங்கள் எந்த டைம் ஃப்ரீயோ உங்களுக்கு தெரியும்ல, இந்த நேரத்தில் நான் ஃப்ரீயாக இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டைம் எடுத்து இதுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த துவாவை அவசியம் ஓதுங்க, மனப்பூர்வமாக ஓதுங்க. இதன் மூலம் இன்ஷா அல்லாஹ் ரமதானில் நம்மால் அதிக அமல்களை செய்ய முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளும் வாய்ப்பினையும் தருவானாக. ஆமீன். ரமதான் மாதம் வர இருப்பதால் நோன்பு பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல கேளுங்க. அதை பற்றி தனியாக நான் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற லைக்கை சாதாரணமாக நினைக்க வேண்டாம். ஒரு வீடியோக்கு எந்த அளவுக்கு லைக்ஸ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் யூடியூப் அந்த வீடியோவை அதிகமான சஜஷனுக்கு கொண்டு போகும், அதிக மக்கள் கிட்ட போய் சேரும். இதனால மார்க்க கல்வி அதிக மக்கள் கிட்ட போய் சேரும் நீங்க கொடுக்குற ஒரு லைக்கால. இந்த வீடியோன்னு இல்லை, மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த சேனலை போய் நீங்க பார்த்தாலும் சரி அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.